வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மீன ராசி 2026 ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள். மீன ராசிக்காரர்களுக்கு 2026 முதல் 2027 வரையில் குரு பகவான், சனி பகவான், சர்ப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேது 4 ராஜ கிரகங்களும் எந்த நிலையில் செயல்படும், வாழ விடுமா, வாழ்வாதாரம் கிடைக்குமா, கிரகங்களின் சூழ்ச்சிகளால் பல வகையான வீழ்ச்சிகளை சந்திக்க கூடுமா என்பதை பார்ப்பதுதான் இந்த பதிவு. மீனராசி காலபுருஷ ராசி தத்துவப்படி 12ஆம் ராசி. குரு பகவான் ஆட்சி அமைக்கின்ற ஒரு ராசி. பெண்மையும் உண்மையும் நன்மையும் செய்ய வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய ஒரு நல்ல ராசி தான் மீன ராசி. இந்த ராசியான உங்களுக்கு ஏழரை சனியில் சனி பகவான் ஜென்ம சனி. ஜென்ம சனி ஒரு முறை வந்தால் போதும், வாழ்க்கையில் இன்னொரு ஜென்மம் நமக்கு வேண்டாம் என்று சொல்லக்கூடிய நிலையில் சனி பகவான். ஜென்ம சனிக்கு பிறகு ரொம்ப கஷ்டப்படுத்துறது சனி பகவான் எந்த இடத்தில்னு கேட்டீங்கன்னாக்கா அஷ்டம சனியில் தான். அஷ்டம சனியும் ஜென்ம சனியும் ஒரே நிலையில் செயல்படும். சரி, ஜென்ம சனியாக சனி பகவான் வந்துவிட்டார். நம்மளுடைய ஜோதிடத்தில் அனுபவத்தால் என்னென்னலாம் தருவார் என்பதை பார்க்கலாம். இது ஏழரை சனியில் மங்குச்சனியாக இருந்தால் அதிகமான துன்பங்களுக்கு உள்ளாகக்கூடும். அது என்னங்க மங்குச்சனி? ஏழரை சனி தெரியும், மங்குச்சனின்னா? மங்குச்சனின்னா நீங்கள் 30 வயது இல்லை 30 வயதுக்குள் இருக்கும்போது வருவது தான் மங்குச்சனி. முதல் முறையாக வருகின்ற ஏழரை சனி. ஒருவேளை பொங்குச்சனியாக இருந்தால் கடந்த ஆண்டில் நீங்கள் அனுபவித்து வந்த ஏழரை சனி ஏற்கனவே சந்திச்சிருப்பீங்க. அதில் உங்களுக்கு அனுபவ பாடம் இருக்கும், கஷ்டம் வரும் நஷ்டம் வரும்னு ஓரளவுக்கு பக்குவம் இருக்கும். அதில் தசா சரியில்லைன்னா பெரிய பாதகத்தை கொடுத்துடும்.
மங்குச்சனியில் கஷ்டங்கள் இருக்கும், பொங்குச்சனியில் ஓரளவுக்கு தாக்கு பிடிக்க முடியும். கங்குச்சனியாக இருந்தால் ஆதரவற்ற நிலை, எல்லாம் இருந்தும் நிம்மதியும் சந்தோஷமும் இல்லாமல் போகும். இறுதி சனியை சந்திக்கிறது அவ்வளவு வாய்ப்பு இருக்காது. அப்படி இருந்தால் நோய், ஆதரவற்ற நிலை, வேலைக்கு உணவை உட்கொள்ள முடியாத சூழ்நிலை, இன்னும் பல பிரச்சனை இருக்குது. அதையெல்லாம் விளக்கமாக சொல்லணும்னா உட்கார்ந்து கேட்கறதுக்கு மீன ராசிக்காரங்களுக்கு நேரம் இருக்காது. சரி, ஜென்ம சனியில் இருக்கீங்க. ஜென்ம சனி என்றாலே வன்மமும் பிரச்சனைகளும் பல வகையான இழப்புகளும் சந்திக்கக்கூடிய காலகட்டம். இந்த ஜென்ம சனியை சந்திப்பது என்பது போராட்டமும் பல வகையான கஷ்டங்களும் கொடுக்கும். எப்போ ஜாதகத்தில் தசா நல்ல நிலையில் இல்லாமல் இருந்தால் நான் சொல்லக்கூடிய இந்த பாதகங்கள் அளவுக்கு அதிகமாகவே நடக்கும். ஒருவேளை சுபகிரகங்களுடைய தசாவாக இருந்து அந்த சுபகிரகங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் கேந்திரம் திரிகோண நிலையில் ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் பெருசாக கஷ்டம் வராது. இருந்தாலும் கஷ்டம் வராதுன்னு தான் சொல்ல முடியுமே தவிர கஷ்டமே வராதுன்னு சொல்ல முடியாது. அந்த நிலையில்தான் சனி பகவான் இருக்கிறார். எந்த செயலிலும் ஒரு தடை, வருமான குறைவு, வருமானத்தில் பல பிரச்சனை, வருமானம் வந்தாலும் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற அளவிற்கு இருக்காது. அப்படி இருக்கும்போது சனி பகவானை பொறுத்தவரையில் உங்களுக்கு பாதகத்தை செய்வார். சனி பகவானை பொறுத்தவரையில் உங்களுக்கு நற்பலன்களை குறைத்து அசுப பலன்களை தருவார். அடுத்தது குரு பகவான். குரு பகவான் உங்களுக்கு சனி பகவான் தருகின்ற பாதகங்களை தடுத்து நற்பலன்களை தருவதற்கு முயற்சி செய்வார். காரணம், உங்கள் ராசி அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு 5ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் நன்மைகளை செய்வார், நன்மைகள் நடக்கும். குரு பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கிற வரைக்கும் தான். இப்போ வக்கரம் பெற்று அவர் 4ஆம் இடத்தினுடைய பலனை கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். வக்கர நிவர்த்தி பெற்று அதற்கு பிறகு நற்பலன்களை தர ஆரம்பித்து விடுவார். அடுத்ததாக ராகு கேது. ராகு பகவானை பொறுத்த வரையில் விரய ராகுவாக இருக்கிறார். கையில் காசு பணம் வந்தாலும் விரயங்கள் அதிகரிக்கும். போன வருஷத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா எதுக்கு தான் செலவாகுது, ஏன் தான் செலவாகுதுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு துன்பங்களாக இருந்தது. இப்போ குரு பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளை செய்கின்ற இடத்தில் இருப்பதினால் பெருசாக ராகு பகவானால் உங்களுக்கு தீமைகள் வந்து விடாது. அடுத்ததாக கேது பகவான். கேதுவை பொறுத்தவரையில் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருக்கிறார். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், வீடு தேடி வரக்கூடிய பிரச்சனையும் இருக்குது, உறவால் சிக்கலும் இருக்குது, உறவுகளால் அவமானமும் இருக்குது, தேவையில்லாத உடல் நல பாதிப்பும் இருக்குது, மருத்துவ செலவு இருக்குது, பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி கேட்டிங்கன்னா உறவுகளால் பல வகையான பிரச்சனைகளும் கஷ்டங்களும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை. இவ்வளோ சூழ்நிலையும் இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது ஏன் உடல் நலத்தில் பாதிப்பு வராது? வரும். ஆனால் குரு பகவான் நல்ல இடத்திற்கு வந்தால் இது அனைத்தும் கட்டுக்குள் இருக்கும். கேது பகவான் பலமாக இருப்பதினால் பரவாயில்லை, சமாளித்து கொள்ளலாம், எது நடந்தாலும் பரவாயில்லை என்கின்ற அளவிற்கு மனநிலை இருக்கும். ஆகையால் மீனராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி கஷ்டத்தை கொடுக்கும், நஷ்டத்தை கொடுக்கும், துன்பத்தை கொடுக்கும், உறவு சிக்கல்களை கொடுக்கும், நிம்மதி இல்லாத வாழ்க்கையை கொடுக்கும். ஆனால் குரு பலம் இது அனைத்தையும் தடுத்து உங்களை காப்பாற்றும். கேது பகவான் தைரியத்தை கொடுத்து காப்பாற்றுவார். பொறுமையாகவும் நிதானமாகவும் இறை நம்பிக்கையுடன் அமைதியாக இருந்தால் இந்த ஜென்ம சனியை கூட கடந்து சென்று விடலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.